பேச்சிப்பாறை அணை பகுதியின் எழில்மிகு காட்சி. இங்கே ஒரு அழகிய நீரோடை பாய்ந்து செல்லும் கண்கொள்ளா காட்சி. குடிநீர் போல் தெளிவாக உள்ளது. இங்கே சில சிறுவர்கள் அதில் விளையாடி மகிழ்கிறார்கள். அவர்களிடம் கேட்டு பார்ப்போம். பிள்ளைகளே, இந்த நீரோடையில் நீங்க நீந்தி பழக்கம் உண்டா? நீரோடையில் நீந்தி பழக்கம் உண்டா? இல்லை. நமக்கு என்னத்தான் படித்தாலுமே இந்த மாதிரி நீர்நிலையில நீந்தி பழகணும். கேட்டீங்களா? நீந்த தெரியாத ஆளு தண்ணியில கால் வைக்க கூடாது.
ட்ரை பண்ணுவோம், ஆனா நீந்த முடியாது.
ஆ, நீந்த முடியாதா?
இங்க தண்ணி கொஞ்சமா இல்ல போகுது.
இப்போ ஆ சரி இருக்கட்டும்.
இங்க தண்ணி கொஞ்சமா இல்ல போகுது.
அந்த அந்த இருக்கு, அந்த இருக்குது ஒரு சின்ன குளம் இருக்கு. ஏய், அங்கே போகக்கூடாது. ஏய், அங்கே போகக்கூடாது. பார்த்துக்கா. நான் ஒரு செய்தி சொல்லட்டா? ஒரு செய்தி சொல்லட்டா? கேப்பியலா? நம்ம மட்டும்தான் தெரியாதுன்னு சொல்லுவோம். ஒரு ஆட்டுக்குட்டியே பிறந்து மூ ரெண்டு மாதம் ஆன உடனே தூக்கி தண்ணியில் போட்டால் நீந்தி கரையில் வந்துடும். நம்ம மட்டும் தெரியாதுன்னு சொல்லுவோம். அப்போ அறிவில் சிறந்த யாரு? ஆட்டுக்குட்டியா நம்மவா? பார்த்தீங்களா?
நம்ம வந்து ஸ்விம்மிங் கிளாஸ் போனா நம்ம படிக்கலாம்.
அப்போ ஆட்டுக்குட்டி எங்கேயுமே போகல. அதுவும் எப்படி நீந்தது?
அது தண்ணி ஆமா
அந்த அந்த ஆட்டுக்குட்டிக்கு இருக்க தன்னம்பிக்கை நமக்கு இல்லை. அந்த ஆட்டுக்குட்டிக்கு இருக்க தன்னம்பிக்கை நம்மகிட்ட இல்லை. அப்படிதானே?
ஆமா.
அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. எதையும் கற்றுக்கொள்ளணும். சின்ன சின்ன தண்ணியில் நீந்தி பழகணும். என்ன, இன்னைக்கு முதல் நீச்சல் பெயர் படிக்கிறதுக்கு உங்கள் அம்மா அப்பா உதவியோட கேளுங்க. சின்ன சின்ன இடங்கள்ல போய் நீந்தி படிக்கணும். என்ன?
ஆ
சரி, வேற ஏதாவது கதை இருக்கா? ஆ, வேற கதை ஏதாவது இருக்கா?
கதை இருக்கு. இங்க தண்ணி நிறைய போகுது, கொஞ்சம் தானே போகுது இங்க. அங்க அங்க முழு முழு அங்க ஆளுகள் போயினா தண்ணி இங்க வந்துடும்.
அது கொஞ்சம் தான் போகும். இந்த இடத்துக்கு கொஞ்சம் தான் தேவை.
ஆமா.
சரி. ஆஹா ஆஹா, எப்படி எப்படி இருக்கு தண்ணி?
சூப்பர்.
தண்ணி எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
என்ன பண்ண கோயிலோட ஒன்றும் செய்யாது.
இத மாதிரி தண்ணி பார்த்துருக்கா? இத மாதிரி தண்ணி பார்த்துருக்கா? எங்கேயுமே பார்த்தது இல்லையா? அங்க போக கூடாது.
கோயிலோட ஒன்றும் தொடாத.
நாங்க இதான் ஃபர்ஸ்ட் டைம் இங்க வரோம்.
சரி, நீந்தி படிக்கணும். என்ன,
ஆ
சின்ன சின்ன இடங்கள்ல நீந்தி படிக்கணும்.
இப்ப அவன் விழுந்துடுறான், விழுந்துடுறான், விழுந்துட்டான் அவன்.
சரி, விழுந்துட்டானா?
ஆமா, இவ்வளவு பார்த்தான், கை ஒடிஞ்சிருக்கு.
சரி, இவ்வளோ பார்த்தானா? சரி, பாதுகாப்பா இருக்கணும். சரி சரி, வேற ஏதாவது பாட்டை கதை ஏதாவது சொல்லுவீங்களா?
பாட்டு வந்துட்டு நாங்க இப்போ பாடக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல.
இன்ட்ரெஸ்ட் இல்லையா? அப்ப சாமி பேச்சி அம்மன் தேவி அவர்களை பற்றி ஒரு பாட்டு பாடலாமா?
அந்த பாட்டு எனக்கு தெரியல.
சரியாதா? நீங்க பாடசாலையில சமய வகுப்பு போயிடலாம். சமய வகுப்பு
நாங்க அங்க போக மாட்டோம், கிருஷ்ணன் கோயில்ல போவோம்.
அப்ப அப்போ அப்போ தேவர்கால கிருஷ்ணன் கோயிலில் இருந்து சொன்னால ஒரு பாட்டு, அழகா ஒரு பாட்டு பாடுங்க பாப்பா.
தேவர்காலா. பாதி தான் தெரியும்.
பாதியா நாலு வரி பாடினாலே போதும். பாடுங்கள் பாடுங்கள்.
தேவர்
ஒரு லைன் தான் தெரியும்.
ஆ, ஒன்னா நாலோ. சரி, பாடுங்கள்.
தெச்சிமன்னாரம் துளசி பிச்சகமாலைகள் சாத்தி குருவாயூரப்பா നിന്നെ കണി കാണണം. ആകാശത്തും കഴിയുമ്പോൾ അച്ഛന പൂ നിറയുമ്പോൾ ഗുരുവായൂരപ്പ നിന്നെ കണി കാണണം.
ஆ, அருமை பாடல், அருமை.
பாய் காய்ஸ், பாய் காய்ஸ்.
இதை மாதிரி இதை மாதிரி இதை மாதிரி நிறைய பாட்டு பாடணும். என்ன, நிறைய நிறைய பாட்டுகளெல்லாம் படித்து நல்லா பாடணும்.
இனி அடுத்த முறை பார்ப்போம் நாங்க.
இந்த ஊருக்கு பேர் தெரியுமா?
இது பேச்சு பாரு.
ஆ, பேச்சிப்பாறை அணைக்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பேச்சியம்மன் ஆலயத்துக்கு முன்னால் இருக்கும்.
நாங்க ஆலயத்துக்கு போயிட்டு வரோம்.
ஆலயத்துக்கு போயிட்டார்களா?
ஆ,
சரி, வெற்றி உண்டாகட்டும்.
பாய் பாய் பாய்.
பாய்.
<laughs>